வணக்கம் குருஜி.
வணக்கம், வாழ்க நலம்.
உங்களுடைய ஒரு பதிவுல சத்தியம் பண்ணாதீங்க, அது தவறு, அது மாதிரி சொல்லியிருக்கீங்க.
ம். ஆமா. ம்.
சத்தியம் நம்ம ஏன் பண்ணக்கூடாது, அதுக்கான ஒரு விரிவான விளக்கத்தை தரீங்களா குருஜி?
கண்டிப்பாம்மா. அது வந்து வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
ம்.
சத்தியம் சொல்லுவாங்க தெரியுமா, நான் சத்தியமா நான் செய்யல, இல்ல சத்தியமா நான் செஞ்சேன்.
ம்.
ஒரு ஒரு விஷயத்தை நிரூபிக்கிறதுக்காக அந்த சத்தியம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்துறது உண்டு.
ம்.
ஆனா அதை வந்து நம்ம தேவையில்லாமல் சத்தியங்களை பயன்படுத்தக்கூடாது.
ம்.
சத்தியங்களை அந்த வார்த்தைகளை பயன்படுத்தி பல குடும்பங்கள் அழிஞ்சிருக்கு.
ம்.
ஆமா. அதாவது அந்த காலத்துலலாம் வாக்கு சொல்லுன்னு சொல்லுவாங்க. நான் வாக்கு கொடுத்துட்டு அதை காப்பாத்துவேன், நான் வாக்கு கொடுத்துட்டு அது கரெக்டா இருக்கும், என் வாக்கு பொய்யாகாது, அப்படிலாம் சொல்ற வார்த்தை உண்டு.
ம். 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 ம்.
அதன் அடிப்படையில சத்தியம் அப்படின்னு ஒரு வார்த்தை உண்டு.
ம்.
எல்லாருமே இன்னைக்கும் எல்லாரும் அதை பள்ளிக்கூடம் படிக்கிறதுல இருந்தே சொல்லுவான், சத்தியமா நான் போனேன், சத்தியமா நான் போல அப்படின்றத ஒரு சாட்சிக்கு அந்த சத்தியத்தை கூட்டின்னு வந்துருவாங்க.
ஆமா. ம். ம். ம்.
ஒரு சாட்சி அப்படி சொன்னா ஒரு சில பேர் என்ன பண்ண, கை நீட்டி சத்தியம் பண்ணு அப்படின்னுவாங்க.
ம். ம்.
பொய் சத்தியம்னு பண்ணிடுவாங்க. ஆக்சுவலா இல்ல, அந்த அந்த வார்த்தையை சொன்னால் அதை நம்புவாங்க அப்படின்றதுக்காக ஒரு பொய்யான ஒரு விஷயத்த சொல்லி அதை சத்தியம்னு பண்ணிடுவாங்க.
ம். ம். ம்.
பண்ணா என்ன ஆகும்னா அவங்க வாழ்க்கை அழிக்கும் அந்த வார்த்தை.
ஓ.
அந்த வார்த்தைக்கு அவ்வளோ பலம் உண்டு.
ம்.
அதுக்கு காரணம் என்னன்னா மகாபாரத கதையிலிருந்தே கொண்டு வரலாம்.
ம். ம்.
மகாபாரத கதை ஆரம்பிக்குது. மகாபாரதத்தோட இப்போ நிறைய ஸ்டெப் அதுல ஆரம்ப ஸ்டெப்ல எங்க இருந்து எடுப்பாங்க அப்படின்னா, சந்தனு மகாராஜான்னு ஒருத்தர் இருந்தார்.
ம். ம்.
சந்தானு மகாராஜான்னு ஒரு மகாராஜா.
ஓகே.
அவருடைய மகன் தான் வந்து தேவவரதன் சொல்லப்படுற பீஷ்மர், பீஷ்மருடைய அப்பா.
ஓகே. ம்.
ஆமா.
ம்.
அந்த சந்தனு மகாராஜா ஒரு பெண்ணை காதல் பண்ணுவார். அவருக்கு ஏற்கனவே கல்யாணம்லாம் ஆயிருக்கும். அது ஒரு பக்கம் நிறைய கதைகள் அதுல இருக்கு.
ம்.
அதுல ஒரு பொண்ணை காதலிப்பார் அவரு.
ம்.
அந்த பெண்ணு பேர் தான் வந்து சத்தியவதின்னு சொல்லுவாங்க.
ஓகே.
சத்தியவதி.
ம். ம்.
இந்த இதுக்கு நடுப்புற ஒரு சில குறிப்புகள்லாம் நம்ம சொல்லலாம்.
ம்.
அந்த பொண்ணு பேர் தான் சத்தியவதி.
ம்.
சத்தியவதிக்கு அந்த அந்த மகாராஜா இருந்தபோது அந்த பொண்ணுல இருந்தா கதைகளே, இந்த மகாபாரத கதையே சத்தியவதியில இருந்தா ஆரம்பிக்கும் ஃபுல்லா.
ம். ம். ம்.
அப்புறம் அப்புறம் பார்த்தா துரியோதனன் கதை, பாண்டு கதைன்ட்டு இப்படியே வந்து வந்து கடைசியில போர்ல வந்து முடிகிற மாதிரி பெருங்கதை அது.
ம்.
அது எங்க இருந்து தொடங்குதுன்னா சந்தனு மகாராஜா கிட்ட இருந்தும் சத்தியவதி கிட்ட இருந்தா தொடங்கும்.
ம். ம்.
அதுல அந்த சத்தியவதிங்கிற வந்து ஒரு பெண் வந்து ஒரு மகத்தான ஒரு மீனவ குலத்து பெண் அவ.
ஓகே. ம்.
ஆமா. பொதுவாகவே இப்பவும் ஒரு விஷயம் உண்டு, பேர் வந்து சத்யான்னு வச்சிருப்பாங்க.
ம். ஆமா. ம்.
இதுல இந்த சத்யான்ற பேர்ல ஒரு பெரிய விஷயம் என்ன தெரியுமா?
ம்.
அது ஆணுக்கும் வைக்கலாம் பெண்ணுக்கும் வைக்கலாம்.
ம்.
சத்யான்னா பெண்ணையும் சேரும், சத்யான்னா ஆணையும் சேரும்.
ம். நானே செய்வேன். ம்.
ஆமா.
ம்.
அது மாதிரி இந்த சத்யான்னு இருக்கிறவங்க எல்லாருமே ஒரு தைரியசாலியா இருப்பாங்க, ஒரு தைரியம் மிக்கவர்களா இருப்பாங்க, எதையும் போல்டா சேருவங்களா இருப்பாங்க.
ம். ம். ம்.
ஏன்னா அந்த பேருக்கு வந்து அந்த அம்சம் சத்தியவதி எப்படியோ அந்த அந்த வரலாறுல புராணத்துல சத்தியவதி அப்படிங்கிற ஒரு பேரு அவகிட்ட இருந்தா வந்தது.
ம்.
அதுக்கப்புறம் அப்புறம் காலப்போக்குல மற்ற சத்தியவதின்ற பேர்லாம் வந்தது. முதல் முதல் சத்தியவதின்ற பேர் அதுல இருந்தா வந்து மீனவ குல அரசி அப்படின்னு சொல்லுவாங்க அவரை.
ம். ஓகே.
அதுல அந்த பேரு அந்த போல்டு இருக்கும். ஏன்னா அந்த அந்த கதையில அது மகாபாரத கதைக்கான வித்தே அந்த அம்மா தான், சத்தியவதி தான். சத்தியவதி தான் வந்து அதுதான் இன்னைக்கும் மீனவ குலத்துக்குன்னு ஒரு மரியாதை இருக்குன்னா சத்தியவதியில இருந்தே இருக்குது. ஆமா, இப்ப அங்காள பரமேஸ்வரின்னு ஒரு அம்மா இருக்காங்க சாமி இதுல மேல்மலையனூர்ல மீனவ குலம் தான் சொல்றாங்க. அதுக்கும் முன்னாடி வந்து எப்படின்னா வந்து இந்த சத்தியவதிங்கிறவங்க மீனவ குலத்து அரசி தான். அதனால தான் மீனவ குலத்து இருக்கிறவங்களுக்குலாம் ஒரு தனி போல்டு இருக்கும். சத்தியவதி அந்த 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 எப்படி சொல்ல வகையறால இருந்து வந்தவங்க அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தைகள்லாம் பொருத்தமா இருக்கும். அவங்க அந்த அந்த அளவுக்கு இருக்கும். அது வந்து ஒரு போல்டு இருக்கும், ஒரு ஒரு தைரியம் இருக்கும், எதையும் சாதிக்கிற ஒரு சிந்தனை இருக்கும். அது அப்படியே அடிக்கிட்டே போகலாம். அதுல அந்த பெண் அப்படிலாம் பண்ணும், சத்தியவதி பண்ணுவாங்க. அது மாதிரி பிரெயினும் பயங்கரமா இருக்கும். இது வந்து ஒன்றும் இல்லை, மகாபாரத கதை அவங்களுடைய பாட்டை எடுத்து பார்த்தாலுமே தெரிஞ்சிடும் அவங்க எப்படிலாம் யோசிச்சாங்க. மகன் இறந்த உடனே குடும்ப வாரிசு எப்படி வேணுங்கிறத முடிவு பண்ணது எப்படி பண்ணாங்க. இவர் பீஷ்மருக்கு முன்னாடியே வந்து வரம் வாங்கி அவரை கல்யாணமே பண்ணிக்காம இருந்த இதுக்கெல்லாம் சத்தியவதி தான் காரணம். அந்த அம்மா தான் முன்னாடியே யோசிச்சவங்க எல்லாமே. கல்யாணம் ஆனா எப்படிலாம் இருக்கணும், எப்படி பண்ணணும் அப்படின்றது அது அந்த கதையை பார்த்தா தெரியும். அதனால அந்த அம்மா வந்து சில சத்தியங்கள் வாங்கும். ஆமா, அந்த கதையிலே இருக்குது அதெல்லாம். அந்த சத்தியத்துக்கு ஈடுதான் வந்து பீஷ்மருடைய வரலாற்று கதைகள்லாம் சொல்றாங்க. அவர் மீறாம வந்தாரு. மீறினவங்களாம் நாசமா போனாங்க வரலாறுலயே. மீறினவங்களாம் நாசமா போயிடுவாங்க. அதனால்தான் அந்த சத்தியம் அந்த அம்மா எவ்வளவு ஒரு ஸ்ட்ராங்கோ, சத்தியம் வந்து ஒரு ஸ்ட்ராங். சத்தியத்தை ஒரிஜினலுக்கு தான் பயன்படுத்தணும். உண்மைக்குமே நான் வந்து இப்போ நான் காமாக்கியா கோயிலுக்கு போயிட்டு வரேன், அசாம் போய் வரோம், டக்குன்னு ரெண்டே நாள்ல போயிடுவேன். இங்கேருந்து காலைல கிளம்பணும்னா அங்கே போயிட்டு சாமி கும்பிட்டு மறுநாள் காலைல ஃப்ளைட்டை பிடிச்சி சாயந்தரம் வந்துடுவேன். என்ன சாமி நேற்று முந்தா நாள் நைட்டு உங்ககிட்ட பேசினேன், நீங்கள் போயிட்டு வந்துட்டீங்களாமே அப்படின்னா, நான் உண்மைக்குமே போயிட்டு வந்தேன் ஃப்ளைட்டில், நம்ப முடியாது. ஆனால் ஒரே நாள்ல அந்த அந்த டைமிங்கில் போயிட்டு வந்துடுறேன் அங்கே. சத்தியமாக நான் போயிட்டு வந்தேன்னா தப்பு இல்லை. ஆமா, ஆனா போகாம நான் சத்தியமா போயிட்டு வந்தேன் அப்படின்னா அது பொய் சத்தியம்னு சொல்றது. அப்போ என்ன ஆகும்னா அழிவு நிச்சயம். அதுக்கு நான் போலப்பா, இல்ல நான் போனேன், உண்மையா நான் போனேன் அப்படின்னு கூட நீ சொல்லிக்கோ போகாததுக்கு. ஆனா சத்தியம் அப்படிங்கிற சத்தியவதி தேவதையை, அந்த பெரிய தெய்வம் அது, சத்தியவதி தேவதையை மனசுல வச்சுக்கிட்டு நீ வந்து சொல்லிட்ட அப்படின்னா அது உண்மைன்னா உண்மையை கரெக்டுன்னு சொல்லும், இல்லைன்னா ஒன்னு அழிச்சுடும். பல குடும்பங்கள் இன்னைக்கு கணவன் மனைவி பிரிவுக்கு, ஒரு குடும்பம் பிரிவுக்கு, ஒரு குடும்பம் அழிஞ்சு போகிறதுக்கெல்லாம் முக்கிய காரணம் எதுன்னா இந்த சத்தியம் அப்படிங்கிற வார்த்தை தான்.
நாம இப்போ எல்லாத்துக்கும் கேஷுவலா ப்ராமிஸ் ப்ராமிஸா நாங்க செய்ய மாட்டேன், நான் ப்ராமிஸ் ப்ராமிஸ் சத்தியம் அதை வந்து நம்ம சொல்றோம்.
சத்தியம் அது ஆமா,
அடிக்கடி நிறைய உபயோகப்படுத்துறோம் இன்றைய காலகட்டத்துல.
ஆமா, இவ்வளவு இருக்கு, இவ்வளவு இருக்கு.
ஆனா அதுக்கு பின்னாடி இவ்வளவு பெரிய விஷயங்கள் இருக்கா குருஜி?
இன்னும் சத்தியவதி தேவதை அந்த அம்மாவை பத்தி நம்ம பேசணும்னா நான் சொல்றேன், மகாபாரதம்னா எல்லாருக்கும் அர்ஜுனன், துரியோதனன், திருதராஷ்டிரன், இவர் இப்படிதான் எல்லாருக்கும் தெரியும்.
ம். ம். ம்.
கிருஷ்ணர் இவ்வளவுதான் தெரியும்.
ம்.
இவங்களுக்கெல்லாம் மூல காரணம் எங்க இருந்து வந்து இந்த இவ்வளோ பிரச்சனைக்கும் எங்க இருந்து இந்த கதை வளர்ந்தது, அந்த செடியோடைய வேர் எங்கன்னா சந்தனு மகாராஜாவும் சத்தியவதியும் தான்.
ம்.
ஆமா, கங்கை மாதான்றது அடுத்த அதுலயும் ஒரு இது இருக்குது. இவங்க ரெண்டு பேர் தான். அதுல சத்தியவதியோடைய வீரம், சத்தியவதியோடைய சிந்தனை, சத்தியவதியோடைய அது அந்த கதையை படிச்சா மட்டும் தான் தெரியும். ஒரு தங்க மீன் ஒண்ணு போகும் ஆத்துல. இந்த மாதிரி மீன் அரசி தான் அது. ரொம்ப ஆக்ரோஷமான மீன். அதை பிடிக்கவே முடியாது யாரும். அதை போராடி டேலண்டா பிடிக்கும் அந்த மீனை. வரலாற்றுல இருக்குது அது. ஏன்னா முடியாதுங்கிறது அந்த மாட்டம் முடியாதுன்றதே கிடையாது. சத்தியவதியை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் முடியாதுன்றதே கிடையாது. அந்த வரலாற்று கதையை எடுத்து பார்த்தோம்னா எந்தெந்த இடத்துல பிரச்சனை எல்லாம் வருதோ அந்தந்த இடத்துல டக்கு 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 டக்குன்னு மாத்தி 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 குல விருத்தியை பண்ணிவிட எல்லாம் பண்ணிட்டே வரும். ஸோ அதெல்லாம் தாண்டி சில கதைகள் நடக்கும். அதனாலதான் அந்த சத்தியம்ன்றது இப்படி வந்து ஒரு உகந்தது. ஆனா இதே மீனவ குலத்துல வந்து சாமானியமா சத்தியம் பண்ண மாட்டாங்க. ஆமா, ஏன்னா அந்த சத்தியவதியுடைய இதுல இருந்து இது இப்பெல்லாம் அதெல்லாம் மாறி இருக்கும், இப்போ மாறி இருக்கும். அப்பெல்லாம் வந்து அவங்க வந்து அந்த வார்த்தையை வந்து பண்ண மாட்டாங்க. அவங்க குலத்துல அதிகமா சத்தியாங்கிற பேரையும் அதிகமா வந்து பயன்படுத்த மாட்டாங்க. ஆமா, அதை வந்து ஒரு இதாவே வச்சுக்குவாங்க எல்லாருமே. அப்படி வச்சா அந்த பொண்ணு வந்து ஒரு ஆட்சியாளரா இருக்கும், ஒரு போல்டா இருக்கும், ஒரு ஆம்பளை மாதிரி வளரும். அதனால தான் அந்த பேருக்கு டபுள் சொன்னேன் இல்லையா, ஆணும் வைக்கலாம் பெண்ணும் வைக்கலான்ட்டு. அந்த பேரை பெண்ணுக்கு வச்சு அது ஆம்பளையா தான் வளரும். அதான் ஆம்பளைனா நான் அந்த தைரியம், போல்டு இந்த மாதிரி விஷயங்கள்ல தான் வந்து வளரும். இப்போ சத்யாக்கள் அப்படிங்கிற சத்யான்ற ஆண் ரூபங்களும் இருக்குது, பெண் ரூபம் பெண் வச்சிருக்கிறவங்களும் இருக்காங்க. நான் சொன்ன குணாதிசயம் கிட்டத்தட்ட அப்படி இருக்கும் பாருங்க. ஆமா, அந்த போல்டுனஸ் இருக்கும். அவங்களுக்கு வந்து சாமானியத்துல போய் பிடிக்காது, குணாதிசயத்திலே இருக்கும். அது சாமானியத்துல நீ வாழ்க்கைக்கு கொஞ்சம் மாற்றங்கள் இருக்கலாம், அந்த கம்ப்யூட்டர் யுகத்துக்குள்ள வந்ததுனால மாற்றங்கள் இருக்கலாம். ஆனா ஒரு குறிப்பிட்ட இதுக்கு வந்து அவங்களுக்கு இந்த ஏமாற்றுறது பிடிக்காது, பொய்கள் அதிகமா பிடிக்காது, தேவையில்லாமல் வந்து பழி போடுதல் பிடிக்காது. இந்த மாதிரிலாம் ஒரு விஷயங்கள்லாம் இருக்கு. அவங்க எடுத்த காரியத்தை சாதிக்கணும்னா அவங்கள மிஞ்சவே முடியாது. சத்யாங்கிற ஆணா இருக்கட்டும், சத்யாங்கிற பெண்ணா இருக்கட்டும். ஆனா பெண்ணுக்கு தான் அந்த பேர் பொருத்தம், ஆனா ஆணு கிடையாது. பட் ஆணு அந்த அந்த குணாதிசயத்தினால ஆணுக்கு வைக்க ஆரம்பிச்சாங்க. நம்ம சத்தியவதி மாதிரி நம்ம பையன் இருக்கணும், அந்த வீரத்தோட ஒரு இதோட இருக்கணுன்றதுனால. அதுக்கப்புறம் வந்த வீரமங்கைகள்லாம் நிறைய பேர் இருக்காங்க, வேலுநாச்சியார் இவங்கெல்லாம் வீரமங்கைகள்லாம் இருக்காங்க. பட் ஆரம்பத்துல இவங்க தான் முன்னோடி, உலகம் தோன்றின காலத்துல இருந்து எடுத்துக்கணும்னா சத்தியவதி. அதனால தான் அந்த சத்தியம் பண்ணோம்னா நமக்கு அது அழிவு நிச்சயம். தப்பான சத்தியம் பண்ணா. நான் பொதுவாகவே சொல்லுவேன், சத்தியமே வேணான்னுவேன். நம்பிக்கை தானே வாழ்க்கை. அதை சத்தியம்னு சொல்லி ப்ராமிஸ் பண்ணாதான் அதை நம்பணும் அப்படின்னா என்னத்துக்கு அது? உண்மைக்கு வேணா பண்ணுங்க. நான் இப்போ எல்லாருக்கும் சொல்றேன், தேவையில்லாம சத்தியம் பண்ணாதீங்க வீட்டுல. அது உண்மையாவே இருக்கட்டுமே, தேவையில்லாம சத்தியம் நான் கண்டிப்பா சத்தியமா நான் பார்த்தேன் அப்படின்னுவாங்க. ஆனா பார்த்துருக்க மாட்டாங்க. ஒருவேளை வேற யாரையா கூட பார்த்துருக்கலாம், அதே மாதிரி கண்ணில் பட்டிருக்கும். பட் இந்த சத்தியம் பொய்யாயிடுது இல்ல. அதனால சத்தியம் அப்படிங்கிறது எந்த குடும்பத்துக்குள்ளேயும் நுழைய விடாதீங்க. அது வந்து ஒரு தெய்வீக பயங்கர சக்தி வாய்ந்த ஒரு பவர்ஃபுல் சொல்லு அது. அந்த அந்த வார்த்தை பயங்கர சக்தி வாய்ந்த ஒரு பவர்ஃபுல் சொல்லு. அது தேவையில்லாம யாரும் பயன்படுத்தாதீங்க. பயன்படுத்தினோம்னா கண்டிப்பாக கஷ்டங்கள் உண்டு. உண்மைக்கு பயன்படுத்திக்கலாம். ஆனா என்ன தெரியுமா, நான் உண்மைக்காக சத்தியம் சொல்றேன், என் குழந்தைக்கு அது படாது.
ஓ, உண்மைன்னா நம்ம ஒரு சத்தியம் பண்ணோம், பொய்யை சொல்லிட்டு சத்தியம் சொல்லிட்டா பரவாயில்லன்னு அவ மனசுல பதிய ஆரம்பிச்சிடும்.
ம், ம்.
அதெல்லாம் அவசியத்துக்கு பயன்படுத்துங்க. ப்ராமிஸ், அது இங்கிலீஷ் வார்த்தை ப்ராமிஸ், அதுக்கு அதெல்லாம் வேண்டாம். நம்பிக்கையோட இருங்க, நம்பிக்கையோட சொல்லுவோம், நம்பிக்கை தான் வாழ்க்கை. நம்பிக்கையோட உண்மையவே நடந்துட்டு போயிடலாமே. இதுக்கு ஏன் ஒரு சத்தியத்தை வேற கூப்பிட்டு நாம நிரூபிச்சுன்னு உட்கார்ந்து இருக்கணும்?
ம், ம்.
சரிங்க. அதெல்லாம் இந்த சத்யா, சத்தியம், சத்திய குரு அப்படிலாம் சில வார்த்தைகள்லாம் இருக்கு. இதெல்லாம் வந்து பவர்ஃபுல். முடிஞ்ச மட்டும் மனிதர்களுக்கு கூட அந்த பேர்லாம் அதிகமாக வைக்க வேணாம்னு கூட நான் சொல்றது உண்டு.
ம்,
ஆமா, அதெல்லாம் ரொம்ப புனிதமான ஒரு பேரு. அது மாதிரி வாழணும், இல்லைன்னா அவங்க வாழ்க்கை கஷ்டம். இந்த சத்யா அப்படின்றவங்கலாம் எத்தனை அளவுக்கு அவங்க அறிவுத்திறனாளர்களும் வெற்றியாளர்களாகவும் நல்லா சிந்திக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் அநேகமான ஆட்கள் சந்தர்ப்பத்துல அவங்க ஏமாளியாக தான் இருக்கிறாங்க. வாழ்க்கையில பல ஏமாற்றங்களை சந்திச்சவங்களாகவும் இருப்பாங்க. ஆமா, நான் சரஸ்வதின்னு பேர் வைக்க வேணான்னுவேன்.
ம்.
வேணான்னுவேன்.
ம்.
சாமி பேரு சாமிக்கிட்டே இருக்கட்டும், நமக்கு வேணாம் அது. சரஸ்வதியா இருந்துட்டாக்கா அது அந்த மாதிரி லட்சுமின்னு பேர் வைக்க வேணான்னுவேன், சாந்தின்னு பேர் வைக்க வேணான்னுவேன்.
ம், ம்.
இதெல்லாம் நான் சொல்றது உண்டு.
ம்.
இதெல்லாம் வேண்டாம், இதெல்லாம் வந்து சாமிக்கான பேர் சாமிக்கிட்டே இருக்கட்டும். அது வச்சா நம்மளும் சாமி ஆயிட முடியுமா?
ம், ம்.
பெருந்தலைவர்கள்லாம் இருக்காங்க இந்தியாவை ஆண்ட பெரும், அவங்க பேரை நம்ம வச்சோம்னா நம்ம அப்படி ஆயிட முடியுமா? ஒரு ஆசைக்கு வச்சுக்கலாமே தவிர அது மாதிரி நடந்துக்கவும் முடியாது. அவங்கள மாதிரி நீதி நேர்மையோடையும் நாட்டுக்காகவும் உழைச்சின்னு வாழ முடியுமா? அந்த பேரை கெடுக்கிற மாதிரி தான் நம்ம வாழ்வோம். அதனால அந்த மாதிரி பேரை கூட நான் தவிர்க்கிறது உண்டு. அதனால சத்தியம் யாரும் பண்ணக்கூடாது, இதுதான் உண்மை.
சத்தியம்ன்ற வார்த்தைக்கு இவ்ளோ பவர் இருக்கு. அத வந்து சர்வ சாதாரணமா யூஸ் பண்ணிடாதீங்க.
எல்லாரும் பண்ணிட்டு இருக்காங்க. சரி.
அது வந்து ஒரு தவிர்க்க முடியாத விஷயங்கள்ல மட்டும் அதை பயன்படுத்துங்க. அதுவும் கண்டிப்பா அது உண்மையானதா மட்டுமே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க குருஜி.
இருக்கணும். ஆமா.
ரொம்ப சிறப்பான பதிவா அது இருக்கு.
ஆமா.
நன்றி குருஜி.
நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.